இந்த ஊர்ல ஒரு முன்னாள் அமைச்சர் இருக்கார். அவர் பல்வேறு சாதனைகளை புரிஞ்சதாக பீத்திக்கிட்டு இருக்கார். அதுக்கெல்லாம் பொதுக்கூட்டத்தில் பதில் சொல்றேன். நிறையா நிறைய பேசிக்கிட்டு இருக்கார். ஆனா 4.5 வருஷம் முடிஞ்சு போச்சு. 4.5 வருஷம் முடிஞ்சு போச்சு. இந்த கரூர் மாவட்டத்திற்கு, கரூர் சட்டமன்ற தொகுதிக்கு நீ என்ன பண்ணணுங்கிறத நான் அன்னைக்கே சொன்ன பட்டியல் போடு, ஒரே மேடை போடு, நானும் வர்ற பேசலாம்னு சொன்னேன். எல்லாமே பொய் தான், பிராடு தான். அம்மா சாலை நாங்கள் கொண்டாந்தோம், குகவெளி பாலம் நாங்கள் கொண்டாந்தோம், மெடிக்கல் காலேஜ் நாங்கள் கொண்டாந்தோம். நீ உண்மையிலேயே சூடு சொரணை இருந்ததுன்னா அதிமுக ஆட்சியில் அம்மா கொடுத்த திட்டத்தை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு அருகதையே கிடையாது. நீ பல கட்சிக்கு போயிட்டு வந்தவன். ஆனால் நான் கொண்டாந்தவன்னு சொல்லக்கூடாது. அதிமுக பீரியட்ல கொண்ட அந்த திட்டத்தை பற்றி நீ பேசவே கூடாது. இதோட இந்த விடியா திமுக அரசு வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய காலம் வந்து விட்டது. தம்பி, சக்கரம் சுழண்டு வரும். கீழே இருக்கிறவன் மேலே, மேலே இருக்கிறவன் கீழே வரும். இது உலக நியதி. எத்தனையோ ஆட்டம் போட்டவனெல்லாம் அடங்கி போயிட்டான் நாட்டில். நீ என்ன எத்தனை நாள் உன்னுடைய ஆட்டம் எத்தனை நாள்? எதுவாக இருந்தாலும் சரி, தப்பு பண்ணனவன் கண்டிப்பாக தண்டனை அனுபவிச்சு தீரணும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதிமுக தலைமையில் கண்டிப்பாக நல்ல வலுவான கூட்டணி அமையும். அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சர் என்ற மாற்று கருத்தே இது கிடையாது. தமிழகத்தில் குக்கிராமங்கள் வரை கிளைக்கழகங்கள் இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் இயக்கம். மீண்டும் அதிமுக ஆட்சி வரும். இந்த மாதிரியான பொதுமக்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள், கோயில் நல பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மாட்டு வண்டி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அதுக்கு ஒரு நல்ல தீர்வு காணப்படும் சொல்லியிருக்காரு. அது நடக்கும்.